Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது இறைவார்த்தையில், ஒரு பாதை ஒருவருக்கு நல்வழி போல தோன்றலாம், அதன் முடிவோ மரணத்தின் வழி என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் நினைக்கிறதுனால எல்லாமே அது சரியாய் அமையும் என்று சொல்லிவிட முடியாது. சில நேரங்கள்ல நம்முடைய விருப்பத்தின்படி சில காரியங்களை செய்து அதுல தோல்வியை சந்திக்கும் போதுதான் நாம் உணருகிறோம், நான் அவசரப்பட்டு இப்படி நடந்திருக்க கூடாது, செய்திருக்க கூடாது, முயற்சித்திருக்க கூடாது. வேதத்துல ஆபிரகாமுடைய சகோதரன் மகன்தான் லோத்து. லோத்துவுக்கும் மனைவி, பிள்ளைகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், ஆடு மாடு என்று சொல்லி சொத்துக்களும் ஆட்களும் திரளாயிருந்தார்கள். ஆபிரகாமுக்கும் அதுபோல செல்வங்கள் இருந்தது, பிள்ளை இல்லை. ஒரு பிள்ளையை போலதான் லோத்துவை ஆபிரகாம் கவனித்துக் கொண்டான். ஆபிரகாமுடைய வேலைக்காரர்களுக்கும் லோத்துவுடைய வேலைக்காரர்களுக்கும் சில நேரங்கள்ல வாக்குவாதங்கள் உண்டாகும். இதனால ஆபிரகாமுடைய லோத்துடைய அவங்களுக்குள்ள பிரிவினை வந்துவிடக் கூடாது என்று சொல்லி ஆபிரகாம் சிந்தித்தான். ஆகவே ஆபிரகாம் லோத்துவை அழைத்து, நம்முடைய வேலைக்காரர்களுக்குள்ள அடிக்கடி வாக்குவாதங்கள் உண்டாகிறதுனால நாம் பிரிந்து விடுவோம் என்று சொல்லுகிறான். பிரியமானவர்களே, நீ மேற்க பார்த்து போனா நான் கிழக்கு திசையை நோக்கி போவேன், நீ வடக்கு திசை நோக்கி போனா நான் தெற்கு திசையை நோக்கி போவேன்.
நீ உனக்கு விருப்பமான பகுதியை தெரிந்தெடுத்துக்கொள், அதற்கு பிறகுள்ள பகுதியை நான் தெரிந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று ஆபிரகாம் சொல்லுகிறான். உடனே லோத்து அதுக்குத்தான் காத்திருந்தது போல அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தைக்கு மறுப்பு சொல்லவே இல்லை. நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவோம் அப்படின்னு கூட சொல்லவே இல்லை. நம்முடைய வேலைக்காரர்களை நாம் கடிந்து கொள்ளலாம், இனி வாக்குவாதம் செய்யாதிருங்கள் என்று சொல்லலாம், அப்படிலாம் சொல்லவே இல்லை. அவனும் ஆபிரகாமை விட்டு எப்ப பிரிந்து போகலாம் என்று நினைத்து கொண்டிருந்தான் இருந்திருப்பான் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் ஆபிரகாம் சொன்ன உடனேயே மறுப்பு தெரிவிக்காம அவன் நான்கு திசைகளையும் சுற்றிலும் பார்த்தானாம். யோர்தானும் அதன் கரைகளும் மிக செழிப்பாய் இருந்ததினாலே அந்த செழிப்பான பகுதியை அவன் தெரிந்தெடுத்து கொண்டு, நான் அந்த பகுதிக்கு நேராய் கடந்து போகிறேன் என்று சொல்லி தன் மனைவி, பிள்ளைகள், வேலைக்காரர்கள், தனக்கிருந்த மிருக ஜீவன்கள் சகலத்தையும் சேர்த்து கொண்டு அவன் யோர்தானை நோக்கி பிரயாணப்பட்டு போனான். மீதமுள்ள பகுதிகளை ஆபிரகாம் திரும்பி பார்க்கும்போது அது கரடு முரடான வனாந்தரம் போல காணப்பட்டது. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் பிரியும் போது ஆபிரகாமுக்கு எண்பத்தஞ்சு வயசு, அந்த டைம் அந்த அவருக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆக போகுது. வயதான கிழவன். நீங்க ஒரு நல்ல இடத்துக்கு போங்க, மீதமுள்ள இடத்தை நான் செழிப்பாக்கி கொள்வேன், நான் வாலிபன் தானே, நான் கடினமாய் உழைத்ததை சீர்படுத்துவேன் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் அவன் அப்படி செய்யாமல் யோர்தானை நோக்கி பிரயாணப்பட்டு போனான். ஆண்டவர் ஆபிரகாமோடு பேசினார். நீ நிற்கிற இந்த பூமியை நடந்து கடந்து செல், நான் அவைகளை எல்லாம் உனக்கு சொந்தமாய் கொடுப்பேன் என்று சொன்னார். ஆண்டவர் சொன்ன பகுதிகளை அவன் கடந்து திரிந்த போது அதெல்லாம் வெறும் கரடு முரடாய் இருந்தது. ஆனால் ஆபிரகாமுடைய சந்ததிகளுக்கு அந்த தே அத தேசமாக பாலும் தேனும் ஓடக்கூடிய கானானா பிற்காலத்தில் ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்தார். அதே நேரம் லோத்து தெரிந்தெடுத்து கொண்ட யோர்தானை கடந்து அவன் சோதோம் கொமோரா பட்டணத்துல போய் சேர்ந்தான். அந்த பட்டணம் மிக மோசமான பட்டணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தெய்வ பயம் இல்லாதபடிக்கு மனுஷர்கள் துணிகரமான பாவங்களை செய்து தேவனுடைய கோபத்துக்கு ஆளான ஒரு பட்டணம். மக்களும் அந்த பட்டணமும் தேவ கோபத்துக்கு ஆளானவர்கள்.
இருந்தாலும் அந்த சூழ்நிலைகள் எல்லாம் கண்ட பிறகு லோத்து அந்த பட்டணத்தை விட்டு வெளியேறவே இல்லை. கடந்து சில வருடங்களுக்கு பிறகு நடந்தது என்ன என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆண்டவன் அந்த பட்டணத்தை அக்கினியினாலே அழித்தான், கந்தகத்தினாலே அழித்தான். திரளான ஆடு மாடுகளோடு கடந்து போன லோத்து வெறும் கையாய் மனைவி பிள்ளைகளோடு, வேலைக்காரர்கள் கூட இல்லை, திரும்பி வந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் பார்க்கிற மனுஷர்கள் ஆனாலும் சரி, இந்த உலகத்தில் உள்ள எல்லா விதமான கவர்ச்சிகரமான காரியங்கள் ஆனாலும் சரி, அவைகளெல்லாம் நிரந்தரமானதல்ல, நிலையானதும் அல்ல, உண்மையானதும் அல்ல. அது மாய தோற்றம். அதாவது நம்மை வஞ்சிக்கும்படி அது அழகுள்ளதென்றும், அது உயர்ந்ததென்றும், அது விலை உயர்ந்ததென்றும், அது மதிக்கத்தக்கதென்றும், அது நமக்கு தேவையானதென்றும், நமக்கு தேவையானதாக அதை படைத்தார் என்றும் சொல்லி இந்த வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். சத்துரு வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். பிரியமானவர்களே, வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. இணைச்சட்டம் முப்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல மற்றும் பத்தொன்பதாம் வசனத்துல, வாழ்வும் சாவும், நன்மையும் தீமையும், ஆசீர்வாதமும் சாபமும் உனக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. நீ எதில் பிரியப்படுகிறாயோ அது உனக்கு கொடுக்கப்படும். பிரியமானவர்களே, இன்று ஆண்டவருக்கென்று வாழ சுவிசேஷம் நமக்கு தீவிரமாய் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அத சபையில வந்து நாம் ஆராதிக்கிறோம் ஆண்டவரை. சில நேரங்கள்ல தொலைக்காட்சிகள் வழியா, இந்த செல்போன் வழியா நம்ம இறை வார்த்தைகளை கேட்க அதிக வாய்ப்புகள் கிடைக்கிறது. அதே நேரம் இதே செல்போனில் மற்றும் தொலைக்காட்சி பெட்டிகள்ல உலகதரமான இச்சையை தூண்டக்கூடிய, தேவனுடைய அன்பிலிருந்து நம்மை பிரிக்கிற பாவ காரியங்களும் அதிகமாய் கொடுக்கப்படுகிறது. இதில் நாம் எதை விரும்புகிறோம், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை நன்கு யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். பிரியமானவர்களே, அற்ப சுகத்துக்காக, அற்ப சந்தோஷத்திற்காக அபிஷேகம் பெற்றவர்கள் அபிஷேகத்தை இழந்து போகும்படி உங்கள் வாழ்க்கை கெடுத்து விடாதிருங்கள். இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரத்துல பத்தாம் வசனம் என்று நினைக்கிறேன். துக்கத்தோடு கூட தீமோத்தேயுக்கு பவுல் எழுதக்கூடிய வார்த்தை, இப்பிரபஞ்சத்தின் மீது மோகம் கொண்டு தேமா என்னை விட்டு தெசலோனிக்கா பட்டணத்துக்கு போய்விட்டான். அதாவது கொஞ்ச காலம் பாடுகள் மத்தியில பவுலோடு கூட நின்று ஊழியம் செய்த ஒரு நபர், பாடு உபத்திரவங்களை அனுபவித்து ஊழியம் செய்த தேமா கொஞ்ச காலத்துக்கு பிறகு உலகத்தில் கண்ட சில காரியங்கள் அவன் இருதயத்தை மகிழ்வித்ததினாலே இந்த இன்பம் போதும், இந்த சந்தோஷம் போதும் என்று சொல்லி அவன் ஊழியத்தையே விட்டு விட்டான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கூட அநேகம் பேர் ஆண்டவரை ஆராதித்தாலும் கூட நண்பர்களோடு சேர்ந்து கொள்ளும் போது, உறவினர்களோடு சேர்ந்து கொள்ளும் போது, ரட்சிக்கப்படாத உடன் பிறந்தவர்களோடு சேர்ந்து கொள்ளும் போது, அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத நபர்களோடு சேர்ந்து கொள்ளும் போது, அவர்களைப் போல அவர்களோடு கூட அவர்களுடைய சுபாவங்களுக்கு ஒத்த சுபாவத்தை வெளிப்படுத்தி தேவனை துக்கப்படுத்தக்கூடியவர்களாய் காணப்படுகிறார்கள். இந்த உலகத்தில் நம்ம காணக்கூடிய எல்லா காரியங்களும் சில நிமிட இன்பங்களை கொடுக்கிறவைகள். அது பார்ப்பதற்கு நன்றாயிருந்தது, சுவைப்பதற்கும் நன்றாய் இருக்கும் என்று நினைத்துதான் ஏவாள் அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டாள். அதோடு கூட அவள் தேவ சாயலை இழந்து போனாள். நிர்வாணியாய் இருப்பதை அவள் அறிந்து கொண்டாள். ஏற்கனவே நிர்வாணியாய்த்தான் இருந்தாள். இருந்தாலும் பழத்தை சாப்பிட்ட பிறகுதான் தான் நிர்வாணி என்கிறதான ஒரு உணர்வும் அதனால அவளுக்குள்ள வெட்கமும் உண்டானது. ஆகவே காட்டு அத்தி இலைகளை தன் உடல் மறைத்துக் கொள்வதற்காக பயன்படுத்தினாள். பிரியமானவர்களே, சில நிமிடங்களுக்குள்ளால அவள் கிருபைகளை இழந்து போனாள். சில நிமிட சுகத்துக்காக, சில சில நிமிட கண்களின் இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவர் அவள் மீது வைத்த பூரண அபிஷேகத்தை அவள் இழந்து போனாள் என்று சொல்லி, அது மாத்திரமல்ல, ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்டார்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. நன்மை செய்தால் உயர்வடைவாய், தீமை செய்தாலோ பாவம் உன்மேல் வேட்கை கொள்ளும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரிடத்துல ஒப்புக் கொடுப்போம். லோத்துவை போல அல்ல, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்த ஆபிரகாமை போல வாழ்வு வசதி இல்லாவிட்டாலும் கூட, கரடு முரடான பாதையானாலும் கூட, ஆண்டவரை முழு விருப்பத்தோடு பின்தொடர்ந்து உங்கள் காலங்கள் முழுவது முழுவதும் தேவனிடத்தில் ஐக்கியமாயிருங்கள். ஒன்று யோவான் ஒன்று இரண்டு வசனங்களிலே எங்கள் ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று யோவான் அப்படி எழுதுகிறார். உண்மையிலேயே அவர்கள் தேவனோடு கூட தொடர்பில் இருந்தார்கள், ஐக்கியமாயிருந்தார்கள். ஆகவே உலக சிநேகம் தேவனுக்கு எதிரான பகை என்று சொல்லி யோவான் ஒன்றாம் அதிகாரம் இரண்டு பதினேழுலே எழுதுகிறார். ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இறை வார்த்தைகளை கேட்கிறவர்களை ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். சமாதானத்தின் தேவன் நீடிய பொறுமையோடு கூட கரங்களை பிடித்து ரட்சிப்பின் பாதையில நடத்துவீராக. நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.